சஜன் நடு இரவு நமஸ்காரம். இது நடு இரவா? மணி என்ன? மணி ஒன்பது கூட ஆகல, ஒன்பதரை தான் ஆகுது. இரவு டிஃபன் சாப்பிட்டாச்சு. வேலையா எங்க போகுது ஆதித்யா? வேலை கொஞ்சம் கம்மியா தான் போகுது. இன்று அம்மா சமையல் தான் கண்டிப்பா. சஜன் கண்டிப்பா அம்மா சமையல் தான்டா தங்கம். இங்க சூடான சுவையான சட்னியா? ஓ சூப்பர் சூப்பர்ப்பா. அருமையான சாப்பாடு, சுவையான தோசை சட்னி. சேட்டா நல்லா இருக்காங்க. சேட்டா நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன் பயங்கர மழைப்பா, செம மழைடா தங்கம். ஆமா, இன்னைக்கு சரியான மழை. நேத்தியும் மழை, பயங்கர மழை. இன்னைக்கு மழை இல்லை, கொஞ்சம் கம்மி. நேத்து முந்தா நேத்து சரியான மழை. ஆமா சஜன். சஜன் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட சஜன்? இன்னைக்கு என்ன சாப்பிட்டாரு சஜன்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு சஜன்? இங்க வெயில். நேத்து தான் மழை. ஆமா, இங்கேயும் வெயில் தான்ப்பா. நேத்தி தான்ப்பா மழை. இன்னைக்கு மழை பெய்யல. கிளைமேட் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லையா இருந்துச்சுமா. சூடான ரம்பா தோசை இட்லியா? ஐயோ, குஷ்பு இட்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ ரம்பா தோசை, ரம்பா தோசை கேள்விப்பட்டிருக்க. ஏய், இது புதுசா இருக்குமா? சிவாஜி, ஹா சிவா வாங்க. ஹாய் சிவா வாங்க. ஹாய் சிவா, வணக்கம் சிவா. சிவா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிவா? சாப்பிட்டீங்களா
அக்கா, காய்கறி கடைக்கு போய் அரை கிலோ ஆட்டுக்கறி கேளுங்க.
சிவா? சாப்பிட்டாச்சா? நிறைய வெரைட்டி இருக்கு சிஸ்டரா? ஓகே. சாம்பார், ஓ ரம்பா தோசை மாதிரி. ஆமா இருக்கு இருக்கு. குஷ்பு இட்லி, ரம்பா தோசை, பிரியாணி எல்லாமே இருக்கு. ஆமா சஜய்.
வெரைட்டி சாதம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். சாப்பிட்டாச்சா? ஓ சூப்பர் சூப்பர். நிறைய சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே, நல்லா சாப்பிடுங்க. சிவா நல்லா சாப்பிடு. ஆ சாப்பிட்டாச்சு, நானும் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் தோசை. இன்னைக்கு தோசை சாப்பிட்டேன்ப்பா. வணக்கம்டா மாப்பிள்ளை, வாங்க. வணக்கம், சாப்பிட்டாச்சுடா மாப்பிள்ளை. வணக்கம்டா மாப்பிள்ளை. பொண்ணு இல்லடா மாப்பிள்ளை, திருநெல்வேலியிலேருந்து பாசக்காரன். வாங்க பாசக்காரன் மாப்பிள்ளை, வணக்கம். சாப்பிட்டாச்சா? நம்மளோட சேனல் பிடிச்சா மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ, ஓகேவா? சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ, அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்கோ. எங்க லைக்கை காணோம்? ரெண்டே லைக் தான் வந்திருக்கு. சஜன் லைக் போட்டியா? சிவா லைக் போட்டியா? வணக்கம்டா மாப்பிள்ளை, லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணு. நம்ம பிள்ளைங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே நல்லா இருக்கும். லைவ் போட்ட போது ஒரு லைக்கை போடுங்கப்பா. உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து உங்களோட பேசிட்டு இருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடலாம் இல்லையா? சரி, என்ன சாப்பிட்டப்பா சொல்லுப்பா. வணக்கம்டா மாப்பிள்ளை, பாசக்கார மாப்பிள்ளை. மணி, ஹாய் மணி. லைக் போட்டிங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. பொண்ணு கேட்கலையா? ஓகே, ஓட்டலப்பா ஓட்டலப்பா, சும்மா விளையாடு. நம்ம பிள்ளைங்கள்ட்ட பேசாம யார்ட்டடா தங்க உம்முனேவா இருக்க முடியும்? சந்தோஷமா ஹாப்பியா வம்பிழுத்து பேசினாதானே கெத்து. பாசக்காரன்னு சொல்லும் போதே தெரியலையா அவங்கள பத்தி? நம்ம பாசக்கார பிள்ளை வம்பிழுத்தா விளையாட்டுக்கு வம்பிழுக்கும் போது அப்படியே ஜாலியா பேசுவீங்கன்னா ஓகே. நான் ஓட்டல மாட்டேன் தாங்க, உண்மையா தான் பேசுவேன், விளையாட்டா தான் பேசுவேன். மணி அப்படியே மேல சேனலுக்கு போய்.